ஒவ்வொரு பொருளுக்கும் அதன் பக்குவமான உபயோகம் உண்டு. மஞ்சள் வட்டம் பூரண அறிவில் நிலை பெற்றவன் எதை எங்கு உபயோகிப்பதால் அதன் தகுந்த உபயோகம் கிடைக்கும் என்பதை அறிவான். மஞ்சள் வட்டம் அதுபோல் வன்முறைக்கும் ஓர் உபயோகம் உண்டு. மஞ்சள் வட்டம் வன்முறையை எப்படி உபயோகப்படுத்துவது என்பது அறிவுடைய நபரை பொறுத்தது. மஞ்சள் வட்டம் நீதிபதி கொலை குற்றம் செய்தவனுக்கு மரண தண்டனை விதித்தாலும் அவரை குறை கூற முடியாது. ஏனெனில் அவர் நீதி நெறிகளின் அடிப்படையில்தான் குற்றவாளியின் மீது வன்முறையை உபயோகித்தார். மஞ்சள் வட்டம் மனித சமுதாயத்தின் சட்ட புத்தகமான மனு சம்ஹிதையில் கொலை செய்தவனுக்கு மரண தண்டனை கொடுக்கப்பட வேண்டும் என்று கூறப்பட்டுள்ளது. மஞ்சள் வட்டம் அப்போதுதான் அவன்தான் செய்த பாவத்திற்கு மறுபிறவியில் துன்புறமாட்டான். மஞ்சள் வட்டம் எனவே கொலையாளியை மன்னர் தூக்கிலிடுவது நன்மை தரும் செயலே. மஞ்சள் வட்டம் அதுபோல் போர் புரிவதற்கான கட்டளை கிருஷ்ணரால் இடப்படும்போது அத்தகு வன்முறை உன்னத நீதிக்காகவே என்று நாம் முடிவு செய்ய வேண்டும். மஞ்சள் வட்டம் கிருஷ்ணருக்காக போர் புரிவதன் மூலம் இழைக்கப்படும் வன்முறை வன்முறையே அல்ல. மஞ்சள் வட்டம் ஏனெனில் மனிதன் ஆத்மா எந்த சூழ்நிலையிலும் கொல்லப்பட முடியாதவன். மேலும் நீதியை காப்பதற்காக வன்முறையும் அனுமதிக்கப்படுகிறது. மஞ்சள் வட்டம் இதனை நன்கறிந்த அர்ஜுனன் கிருஷ்ணரின் அறிவுரைகளை பின்பற்றியாக வேண்டும். மஞ்சள் வட்டம் எனவே கிருஷ்ணரின் கட்டளைப்படி நடைபெறும் இப்போரில் எவ்வித பாவ விளைவிக்கும் சாத்தியமில்லை. மஞ்சள் வட்டம்.